சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் படை வீரர்கள், சீருடை பணியாளர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நமது இந்திய இராணுவத்திற்கு தமிழ்நாட்டின் சார்பில் ஆதரவை தெரிவிக்கும் பேரணி நடைபெற்று வருகின்றது.
இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக பிரம்மாண்ட பேரணி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆயிரக்கணக்கானோர் மாணவ மாணவிகள் பல்வேறு தரப்பினர் இந்த பேரணியில் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இந்த பேரணியின் முக்கியத்துவம், நோக்கம், எங்கிருந்து எங்கு வரை நடைபெறுகிறது, எத்தனை பேர் கலந்துகிட்டு இருக்காங்க, கூடுதல் விவரங்களை சொல்லலாம்.
இந்திய இராணுவத்துடன் துணை நிற்போம் என்ற வாசகங்களை தாங்கி
வணக்கம். பாகிஸ்தானின் அத்துமீறலுக்கும் பயங்கரவாத தாக்குதலுக்கும் எதிராக வீரத்துடன் போர் நடத்தி வரும் இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் சென்னையில் தற்போது பேரணி என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது.
அனைவரும் பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பயங்கரவாதத்தை ஒழித்திட இந்திய இராணுவத்துடன் துணை நிற்போம். நாட்டின் பாதுகாப்பில் தமிழ்நாடு எப்போதும் இணைந்து நிற்கும்.
குறிப்பாக சென்னை டிஜிபி அலுவலகத்தில் இருந்து தீவுத்திடல் வார் மெமோரியல் வரை இந்த பேரணியானது நடைபெறுகிறது.
நாட்டின் ஒற்றுமை நாட்டின் பாதுகாப்பு, ஒற்றுமையும் ஒருமைப்பாடுமே நாட்டின் பாதுகாப்பு.
இந்த பேரணியில் முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் திரளானோர் பங்கேற்றிருக்கிறார்கள்.
நாடு காத்திட அனைவரும் கோர்ப்போம், ஒன்றிணைவோம், நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையில் இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையிலும் நமது ஆதரவையும் ஒற்றுமையும் வெளிப்படுத்தும் வகையிலும் இந்த பேரணி என்பது நடத்தப்படும் என நேற்று அறிவிப்பு வெளியிடப்பட்டு அந்த பேரணி என்பது தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் தொடங்கி இருக்கிறது.
வாழ்வென்றும் வெல்வெட்டும் வலிமை. அனைவரும் நாட்டின் பாதுகாப்பிற்கு துணை நின்றிருக்கின்றோம். நாட்டின் பாதுகாப்பில் தமிழ்நாடு எப்போதும் இணைந்து நிற்கும்.
இந்த பேரணியில் திரளானோர் தற்போது பங்கேற்றிருக்கிறார்கள். அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், முன்னாள் படை வீரர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த பேரணியில் பங்கேற்றிருக்கிறார்கள்.
இந்திய இராணுவத்துடன் பயங்கரவாதத்தை ஒழித்திட இந்திய இராணுவத்துடன் என்ற பதாகைகளை அனைவரும் பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார்.
இந்திய கொடியை ஏந்தியவாறே தற்போது அந்த பேரணி என்பது நடைபெற்று வருகிறது. பேரணியின் காரணமாக 4 மணி முதல் 6 மணி வரை சென்னையில் அந்த போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்திய இராணுவத்திற்கு நமது ஒன்றுபட்ட ஒற்றுமையையும் ஆதரவையும் தெரிவிக்கும் பேரணி, இந்திய இராணுவத்தின் வீரத்தையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வளர்ப்பதற்குமான பேரணி நடைபெற்று வருகிறது.
குறிப்பாக பார்த்தோம் என்றால் பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையிலும் இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையிலும் நடைபெறக்கூடிய பேரணி என்பதால் காமராஜர் சாலையில் உள்ள காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்திலிருந்து நேப்பியர் பாலம் அருகில் இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னம் வரை இந்த பேரணியானது நடைபெறுகிறது. இந்த பேரணியில் திரளானோர் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் போக்குவரத்து என்பது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருவான்மியூரில் இருந்து காமராஜர் சாலை வழியாக நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை, அண்ணா சாலையை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று பாரிஸில் இருந்து திருவான்மியூர் செல்லக்கூடிய வாகனங்களுக்கும் தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது.
மக்கள் அனைவரும் பங்கேற்று நம் ஒற்றுமையையும் உறுதியையும் காட்டுகின்ற இந்த பேரணி நடைபெற்று வருகிறது.
சென்னை அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, காந்தி மண்டபம் வழியாக திருவான்மியூர் செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் அண்ணா சிலையிலிருந்து வரக்கூடிய சென்னை மாநகர பேருந்துகள் வெல்லிங்டன் சந்திப்பு, ஜிபி சாலை, டவர் கிளாக் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மத்திய கைலாஸ் சந்திப்பை அடையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பேரணி ஒற்றுமையின் அடையாளம், நமது நாட்டுப்பற்றின் அடையாளம்.
வணிக வளாகங்கள் காமராஜர் சாலை, அண்ணா சாலை, சாந்தோம் நெடுஞ்சாலை, RK சாலை, காத்திட்ரல் சாலையில் 12 மணி முதல் இரவு வரை தடை செய்யப்பட்டிருக்கிறது.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பேரணியாக செல்கிறோம்.
அந்த வகையில் தான் பல்வேறு ஏற்பாடுகள் இந்த பேரணிக்காக செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு எப்போதும் தலைநகரை இயக்கமாக.
குறிப்பாக பார்த்தோம் என்றால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் பல்வேறு ஏற்பாடுகள் என்பது பேரணிக்காக மாநகராட்சி சார்பிலும் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான அறிவிப்பு என்பதும் வெளியிடப்பட்டு அதுவும் தொடர்ச்சியாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது.
இருக்கும் விதமாய்
குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஆங்காங்கே பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. 10 இடங்களில் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அந்த மருத்துவ முகாம்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. 200 இடங்களில் நிழற் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 71 இடங்களில் குடிநீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 50 இடங்களில் கழிப்பறை வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. 15 ஆம்புலன்ஸ்களும் பொதுமக்களுக்கு உடனடி வசதிக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பேரணியில் கலந்து கொள்ளக்கூடிய பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்யவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதலுக்கும் எதிராக வீரத்துடன் போர் புரிந்து வரக்கூடிய இந்திய ராணுவத்திற்கு ஒற்றுமை சேர்க்கக்கூடிய வகையில் முதலமைச்சர் தலைமையில் இந்த பேரணியானது தற்போது தொடங்கியிருக்கிறது. இந்த பேரணியில் அமைச்சர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள், முன்னாள் படை வீரர்கள், தமிழ்நாட்டினுடைய பொதுமக்கள், அதே போன்று பார்த்தோம் என்றால் திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என திரளானோர் பேரணியில் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.